வணக்கம் மக்களே, நான் ரீசெண்டாக தான் டூ வீக்ஸ்க்கு முன்னாடி டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸில் ட்ரேட் ஆகிற ஒரு ஸ்டாக்கை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாக் டார்கெட்டுமே இப்போ அச்சீவ் ஆயிருக்கு. எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன் வீடியோ ப்ரூஃபோட. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் உங்களுக்கு லேர்ன் பண்ணுறதுக்கும் ரொம்ப அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே இல்லை நம்ம ஒரு ஸ்டாக்கை பை பண்ணிட்டோன்னா அந்த ஸ்டாக்கை பை பண்ணதுக்கு அடுத்தது பொறுமையாக பேஷன்ஸோட ஹோல்டு பண்ணால் மட்டும்தான் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸே நம்மளால் பார்க்க முடியும். அதுக்காக ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த ஸ்டாக்குமே. இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே தேர்ட்டி பர்சன்ட் டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கு. இங்கே நான் எதையுமே வந்து ஃபேக்காக கதெல்லாம் விடலை, எதையுமே உங்ககிட்ட எடிட் பண்ணியுமே காமிக்கல, எல்லாத்தையுமே உங்களுக்கு ப்ரூஃபோட காமிப்பேன். அண்ட் யூடியூப்லேயே இந்த வீடியோவுமே இருக்குது, நீங்களுமே செக் பண்ணுற மாதிரினா டேரெக்டாகவே நீங்களுமே செக் பண்ணலாம். நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப அதிகமான இன்ஃபர்மேஷன் வந்து அந்த வீடியோலேருந்துமே உங்களுக்கு பார்க்க முடியும். இங்கே நான் வெறும் ஜஸ்ட்டு இங்கே ஷார்ட்டாக வந்து டார்கெட் அச்சீவ் ஆனதை எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அதுக்கு அடுத்தது இந்த ஸ்டாக்லேயே நெக்ஸ்ட் டார்கெட் என்ன இருக்குது அதை பற்றி ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாக சொல்லுவேன். இந்த ஸ்டாக் ப்ரைஸ் இப்போ கரண்ட்டாக டுவெண்ட்டி நைன் ருபீஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதே வந்து நான் வீடியோ எடுத்தப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் கிளியராக பார்க்க முடியும். நான் வீடியோ வந்து இங்கே யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருந்தப்ப வீடியோ டைட்டில் வந்து நான் இங்கே வச்சிருந்தது twenty six rupees stock ten X multi bagger return சொல்லிட்டு தான் வீடியோ டைட்டில் வச்சிருந்தேன். அண்ட் அதுக்கு அடுத்தது இந்த ஸ்டாக் வீடியோவுமே நான் அப்லோட் பண்ண டேட்டுமே இங்கே ரொம்ப கிளியராக எழுதியிருக்கு. Twenty fifth March twenty twenty ஃபோருக்கு தான் நான் வீடியோவுமே இங்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுவுமே இங்கே ரொம்ப கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. டார்கெட் வந்து இங்கே அச்சீவ் ஆன டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி வந்து ஃபிஃப்த் ஏப்ரலுக்கே இங்கே வந்து டார்கெட் அச்சீவ் ஆயிடுச்சு. எனக்கு தான் டைம் கிடைக்கல, அதனால என்னால் வீடியோ பண்ண முடியல. இந்த வீடியோ சொல்லியிருந்தேன் இங்கே ஃபர்ஸ்ட் டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிடுச்சு. நான் அப்போ வீடியோ பண்ணியிருந்தால அப்போ வந்து ஸ்டாக் ப்ரைஸ் என்ன இருந்துச்சு அதை நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இங்கே கிளியராக காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியும். இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வீடியோ நான் ஃபர்ஸ்ட் இங்கே பெருசு பண்ணிக்கிறேன். பெருசு பண்ணால் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். அப்போ வந்து நான் வீடியோ இது பண்ணப்போ அந்த டைமில் இருந்த கரண்ட் ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்ட் சேம் டைம் நான் இதையுமே சொல்லியிருந்தேன், புக் வேல்யூ வரைக்கும் ஒரு தேர்ட்டி ஃபோர் ருபீஸில் போச்சுன்னா நல்ல ஃபர்ஸ்ட் டார்கெட் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும்னு. சேம் அதே மாதிரி தான் இப்போ டார்கெட்டுமே வந்து இங்கே அச்சீவ் ஆயிருக்குது. இங்கே டெக்னிக்கல் சேட் சப்போர்ட்லையுமே நீங்கள் கிளியராக பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இது இந்த இடத்துல நான் ரொம்ப கிளியராக இதையுமே நான் சொல்லியிருந்தேன். இங்கேயுமே கிளியராக பை பண்ணுற ரேஞ்ச் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸில் சொல்லியிருந்தேன். அண்ட் சேல் பண்ணுற ரேஞ்ச் வந்து ஃபர்ஸ்ட் டார்கெட் தேர்ட்டி ஃபோர் ருபீஸில் சேல் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து தேர்ட்டி பர்சன்ட்க்கு மேலே நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே இப்போ தான் டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இங்கே ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா நல்ல கிளியராக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டுவெண்ட்டி நைன் ருபீஸில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் சொல்லணும்னா ஆல்ரெடி இங்கே டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து கரெக்ஷன் ஆக ஸ்டார்ட் ஆயிருக்கு. இங்கே இருக்கிற சேட் பேட்டர்னை நான் எதுவுமே டெலீட் பண்ணல. இப்போ இருக்கிற நீங்கள் நியூ சேட் பேட்டர்னில் நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஏன்னா ஜஸ்ட் வந்து நீங்கள் ரொம்ப அதிக பேர் வந்து comment பண்ணீங்க பேக்ரவுண்டை வந்து ஒயிட் கலரில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு. அதனால நான் பேக்ரவுண்டை மட்டும் இங்கே சேஞ்ச் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி நல்லா கிளியராக இங்கேயுமே நீங்கள் பார்க்கலாம். நான் ஸ்டாக்கை இங்கே பை பண்ண சொன்ன ரேஞ்ச் கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருந்தேன் டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸில் பை பண்ணலாம் அண்ட் தேர்ட்டி ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் சேல் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன் புக் வேல்யூ இது ப்ரைஸ் ரேஞ்சில். அதே மாதிரியே ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே ஃபிஃப்த் ஏப்ரலுக்கு இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே தெரியும். ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே ஃபிஃப்த் ஏப்ரலுக்கு இங்கே போன ஆல் டைம் ஹை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எக்ஸாக்டாக தேர்ட்டி ஃபோர் ருபீஸில் இங்கே ஆல் டைம் ஹை போயிருக்கு. ஆல் டைம் ஹையில் போயிட்டு தான் லாஸ்ட் டூ டேஸாக இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கேருந்து கரெக்ஷனாக டிக்ளைன் ஆகுது. நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. நான் வீடியோ அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையுமே நான் ரிமூவ் பண்ணிடுறேன். ரொம்ப கிளியராக இங்கே பார்க்க முடியும். இங்கே வீடியோ அப்லோட் பண்ண டேட் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த் மார்ச்சுக்கு தான் நான் வீடியோ இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். அதுவுமே இங்கே எக்ஸாக்டாக டேட் இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்க்கலாம். அப்லோட் பண்ண டேட்டு வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் இங்கே டுவெண்ட்டி ஃபிஃப்த் மார்ச்சுக்கு தான் நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஏன்னா டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே டுவெண்ட்டி சிக்ஸ் மார்ச்னு நம்ம கேல்குலேஷன் பண்ணிக்கலாம். இங்கேருந்து ஒரு நியர் அபவுட் பார்க்கும்போது நம்ம டார்கெட் வந்து அச்சீவ் ஆன டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஏப்ரலுக்கு இங்கே ஆல் டைம் ஹையில் இங்கே நம்ம எக்ஸாக்டாக நம்மளோட டார்கெட் வந்து அச்சீவ் ஆயிருக்கு. அண்ட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி ஃபிஃப்த் மார்ச்சில் நம்ம பை பண்ணோம். அண்ட் டார்கெட் வந்து நம்மளது அச்சீவ் ஆன உடனே இங்கே நம்ம சேல் பண்ணிட்டோம். ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே டென் டேஸ் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா ஒரு டூ வீக்ஸ்னு சொல்லலாம். வெறும் ஜஸ்ட் இங்கே டூ வீக்ஸ்க்குள்ளேயே நல்ல பெட்டரான தேர்ட்டி பர்சன்ட் இங்கே நம்ம ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இங்கே பார்த்துருக்கோம். ரொம்ப கம்மியான டைம் பீரியடில் இந்த தேர்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னுமே ரொம்ப சூப்பரான ப்ராஃபிட் தான். மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் பார்க்க முடியாது. லைக் எஃப்டியாக இருக்கட்டும், இல்லை கோல்டாக இருக்கட்டும், இல்லை மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இதுலலாம் இந்த அளவுக்கு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து இவ்வளோ கம்மி டைம் பீரியடில் பார்க்கவே முடியாது. இது வெறும் ஜஸ்ட் இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு அதிகமான ரிவார்ட்ஸே கிடைக்கும், அதிகமான ஹை ரிட்டர்னில் ப்ராஃபிட்டுமே பார்க்க முடியும். இந்த மாதிரி நான் எந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே பர்சனலாக அனலைஸ் பண்ணுறேன். என்னோட பர்சனல் போர்ட்ஃபோலியோ இது பை அண்ட் சேல்ஸ் எல்லாத்தையுமே நான் மெம்பர்ஸ் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணலாம். உங்கள் போர்ட்ஃபோலியோவில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்டாக் இங்கே நெக்ஸ்ட் டார்கெட் என்ன அதை சொல்கிறேன். இந்த கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் பவர் தான். இந்த ஸ்டாக்துமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் நல்லா பாருங்கள், இப்பயுமே டுவெண்ட்டி நைனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னமும் சொல்ல போச்சுன்னா இப்பயுமே புக் வேல்யூ விட கம்மியில தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இப்பயுமே ஸ்டாக் வந்து அண்டர் கரெக்ஷனில் தான், அதுவும் அண்டர் வேல்யூவில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. டெக்னிக்கல் சேட் பேட்டர்ன்லையுமே இங்கே நம்ம பார்த்தா இங்கே நல்லா கிளியராக தெரியும். ஃபர்ஸ்ட் நான் இது எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடுறேன். இங்கேருந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துல பெஸ்ட்டான இங்கே ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து பார்க்க முடியுது.
ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்ததுமே இங்கே நல்லா கிளியராக இங்கே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த சேட்டை நான் இங்கே ஒன் வீக் தி கேண்டலில் இங்கே சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா புக் வேல்யூ வந்து இங்கே மார்க் பண்ணிவிட்டு அண்ட் சேம் டைம் இப்பயுமே இங்கே கீழே வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெசிஸ்டன்ட் லைனுக்கு கீழேயுமே இப்பயுமே கரெக்ஷனில் வரல. அதனால் ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே சப்போர்ட் ரேஞ்சில் தான் இப்போ பார்க்க முடியுது. இப்பயுமே நம்ம ஸ்டாக் ப்ரைஸை பை பண்ணோம்னா ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா நம்மளோட ப்ராஃபிட் ரிட்டர்ன் சொல்லிட்டு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் இங்கேருந்துமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு sixty three percent profit return பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே இருக்குது. ஏன்னா இன்னுமே நல்லா கவனிங்க, இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஓரளவுக்கு இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணோம்னா ஒரு நியர் அபவுட் வந்து அகெயின் ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம டெஃபினட்டாகவே இப்பயுமே சேல் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வரப்போகிற அப்கமிங் மந்தில் இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா நான் என்னோட எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தான் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதே மாதிரி நான் எந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே பர்சனலாக அனலைஸ் பண்ணுறேன். என்னோட பர்சனல் போர்ட்ஃபோலியோ இது பை அண்ட் சேல்ஸ் இது ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே நான் மெம்பர்ஸ் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களுமே சீரியஸாக மணி மேக் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஷார்ட் டைம் பீரியடில் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கும் அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும், டெய்லி வீடியோஸ் கொண்டு வரத்துக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்கை நீங்கள் ஆல்ரெடி பை பண்ணியிருந்தீங்களா, உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் இந்த ஸ்டாக்கை ஆட் பண்ண போகிறீங்களா, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவை பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.